Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை முழுமையாக கேட்கும் நொடி முதல் நீ இழந்ததை, தவறவிட்டதை, பெரிய இழப்பானதை எல்லாவற்றையும் உன்னை தேடி வரும்படி இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலிப்பேன். என் செல்லமே, நிச்சயமாக உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டால் நான் அமைதியாக செல்லும். நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் நடந்து கொண்டால்தான் இந்த நாள் அமைதியாக செல்லும். இதில் கவனமாக இருக்க வேண்டும். சில தொடர் இழப்புகள் முடிவுக்கு வந்தாலும் பணவரவில் சிறு தடைகள் தொடரும் காலம்தான். பயம் மற்றும் பதட்டம் மேலும் இழப்புகளை அதிகரிக்கச் செய்துவிடும். கொஞ்சம் ஓய்வெடுத்து அடுத்து தெளிவாக திட்டமிடு. இழந்தவைகள் மீண்டும் நிச்சயமாக கிடைக்கும்படி உன் சாயப்பா உனக்கு அருள் பாலிப்பேன். நீ மீண்டும் மீண்டும் செய்த தவறுகளை செய்யாமல் காத்திருந்து உனக்கான இலக்கை சரியாக அடைய மீண்டும் ஒரு நிச்சயமாக உனக்கு நல்லதொரு வாய்ப்பு தருவேன். சரியாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என் செல்லமே. நீ என்னிடத்தில் வருத்தமாக பேசிக்கொண்டிருந்ததை கேட்டேன். சாயப்பா, என்னுடைய எல்லா முயற்சியிலும் தடங்கள் போன்று இருக்கிறதே, என்னால் எதிலும் முழு மனதால் செயல்பட முடியவில்லையே என்று என்னிடத்தில் அழுது புலம்புகிறாய். என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, பிரச்சனைகள் இருப்பது உண்மைதான். பிரச்சனைகள் இருப்பது உண்மை என்று எந்த அளவிற்கு உன் மனம் நம்புகிறதோ அதேபோல் அதற்கும் தீர்வு இருக்கும் என்பதையும் உன் மனம் நம்ப வேண்டுமல்லவா? அந்த தீர்வினை நோக்கி செல்ல முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய பிரார்த்தனைகள் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு தீர்வு தர காத்திருக்கின்றன. நீ பிரச்சனைகள் எவ்வளவு பெரியது என்று ஆராயாமல் அதற்கென இருக்கும் ஒரு சிறிய தீர்வை முதலில் கண்டுபிடிக்க கற்றுக்கொள். அதற்குத்தான் நான் உனக்கு சக்தி தருகிறேனே. இந்த சாயப்பா அந்த சக்தியை கவலைகளில் இழக்க வேண்டாம். உன்னால் முடியும். ஆம் செல்லமே, உனக்கான தீர்வை நீ நிச்சயமாக கண்டனவே கண்டடைவாய் என் செல்லமே. உன் மனதில் எழும் ஆசைகள் பலவற்றை நீ ஒதுக்கி வைத்தாய். உன் கடமைகளில் மட்டுமே கவனம் செலுத்தி வருகிறாய். கடந்த கால வழிகளை கடந்து நீ வெற்றி பெற கடுமையாக முயற்சிக்கிறாய். புதிய வாய்ப்புகள் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறாய்.
நிச்சயமாக கிடைக்கும். உன் கனவுகள் நிஜமாகும். இதற்காகத்தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தாய். உனக்கு நான் கொடுத்த சில வாய்ப்புகளை நீ தவறவிட்டிருந்தாய். மீண்டும் உனக்கு வாய்ப்பினை நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு நான் தருவேன். எனவே நீ வாய்ப்பு பற்றி நேர்மறை எண்ணங்களை உருவாக்கு. உன் ஆசைகள் மற்றும் கனவுகள் நிச்சயமாக நிறைவேறும். ஆம் செல்லமே. அதே நேரத்தில் யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களையெல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள் தானே. உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டும்தான். பிறகு உன் வீட்டில் மங்கள ஒலி கேட்பதற்கான ஏற்பாடுகள் இப்போது நடக்க ஆரம்பிக்கும். பேச்சுவார்த்தை நடத்த, திருமண நிச்சயம் செய்ய காலம், அதற்கேற்ற சூழல்கள் எல்லாம் இணைந்து வரும். தள்ளி போய்க் கொண்டிருந்த விஷயங்கள் இப்போது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். என் செல்லமே, சரியான நபர்களை தொடர்பு கொண்டு பேசுவார்கள் உன்னிடத்தில். ஆகவே சரியான வழியை அந்த சமயத்தில் இந்த சாயப்பா உனக்கு நான் உணர்த்துவேன். அந்த வழியே சென்றுவிடு. நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, நான் சொல்வதை முக்கியமான ஒன்றை நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். அதை நீ மனதில் ஞாபகத்தில் வைத்துக்கொள். ஏற்கனவே உனக்கு உணர்த்தியுள்ளேன். உன் கோபத்தால் நீ எதையாவது பேசிவிடாதே. அது வாக்குவாதத்தில் முடியுமல்லவா? எனவே கவனமே கவனமாக எந்த ஒரு பிரச்சனையிலும் கையாள கற்றுக்கொள். அது எந்த கவலையாக இருந்தாலும் அதற்காக கண்ணீர் சிந்தி கொண்டு இல்லாமல் அதற்கு அதனை என்னிடம் விட்டுவிடு. உன் சாய்பாபாவின் பாதத்தில் அதை எல்லாவற்றையும் கொட்டுவிடு. உனக்கு ஆறுதல் தருவேன். நிச்சயமாக நினைத்தது அது எதையும் நினைத்து நினைத்ததையே நினைத்து அதிக கவலைப்பட்டால் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ள வேண்டாம் என் செல்லமே. உன்னிடம் வரவேண்டிய உன் உழைப்பிற்கான பணம் நிச்சயமாக வந்து சேரும். அது பற்றி எதிர்மறை எண்ணங்களை உருவாக்காமல் இரு. பொறுமையும் அன்பும் உன் உன்னை கவசமாக காக்கும். ஆம் செல்லமே, எதையும் ஒரு முறைக்கு இருமுறை ஓ யோசித்து முடிவெடு. வெற்றியும் சாத்தியமாக இருக்கும் என் செல்லமே. அதே போலத்தான் துன்பங்கள் நிரந்தரமில்லை என்பதை உனக்கு பலமுறை கூறியிருக்கிறேன். நீயும் அதனை பலமுறை உணர்ந்துள்ளாய். துன்பமும் இன்பமும் மாறி மாறி வரும். எந்த துன்பத்திலும் நீ செய்யும் கடமைகளில் இருந்து விலகாமல் உன் கடமையை செய்யும்போது அதற்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போது நீ என் அருளை பரிபூரணமாக பெற்றுவிட்டாய். இருந்தும் தினமும் விடிந்ததும் உன் மனதில் சலனமும் குழப்பமும் வருகின்றது.
நீ உன் வேலைகளில் கவனம் செலுத்து. உன் பணிகளை சிறப்பானதாக நான் மாற்றித் தருகிறேன். ஆம் செல்லமே, அச்சமின்றி கடமை செய்து உச்சம் தொடுவாய் நிச்சயமாக விரைவில். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொன்னால் பலிக்கும், என் வாக்கு பலிக்கும் என்று தங்களை பற்றி சிலர் சொல்லிக்கொள்கிறீர்களே, அது என் விஷயத்தில் உண்மையாகவே நடந்துவிட்டது சாயப்பா என்று என்னிடத்தில் நன்றி சொல்ல ஓடோடி வருகிறாய். யாரையுமே வஞ்சிக்காத ஒருவன், கடவுள் நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதார சொல்லும் எந்த வார்த்தைக்கும் உயிர் இருக்கிறது. புரிகிறதா? அந்த உயிர் தன் சக்தியை காட்டி விடுகிறது. ஆத்திரத்தில் சொல்லும் வார்த்தைகள் மட்டுமின்றி இயற்கையாகவே வந்து விழும் வார்த்தைகளும் வார்த்தைகளும் பலித்து விடுகின்றன. ஆகவே எல்லாவற்றுக்கும் தெய்வ குரு நம்பிக்கைதான் காரணம். அதனால்தான் நான் சொல்கிறேன், யாரையும் பழித்து பேச வேண்டாம். சில நேரம் போல் இருக்காது, அது பழித்து விடும். ஆகையால் யாரையும் பழித்து பேச வேண்டாம், வஞ்சிக்க வேண்டாம். அவர்களை எல்லாவற்றையும் அவர்கள் எல்லோரையும் என்னிடத்தில் விட்டுவிட, நான் பார்த்து கொள்கிறேன். நீ யாரையும் பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை முதலில் விட்டுவிடு. மனதார எல்லோரையும் நேர்மறை எண்ணத்துடன் பார்த்து பழகு என் செல்லமே. அதீதமாக யாரிடமும் பாசம் வைக்காதே, அன்பாக பேசு. உனக்கானது நல்லது நடக்கும் நிச்சயமாக. ஆம் செல்லமே, உனக்கு இந்த சாயப்பா சொல்லும் வாக்கு ஒவ்வொன்றும் நிச்சயமாக உண்மைதான். என் சொல்படி கேட்டு நான் சொல்படி போல் நடந்து கொண்டால் உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதொரு விதமாகத்தான் நடக்கும். நிச்சயமாக நடத்தி வைப்பேன். ஆம், உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.